சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
பாரத மோட்டார் மக்கள் கட்சியின் வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் மற்றும் வேட்பாளர்கள் தேர்தல் நிதி ஆலோசனை கூட்டம் வருகின்ற எட்டாம் தேதி பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை பத்து மணி அளவில் காங்கேயம் கரூர் செல்லும் சாலையில் உள்ள அகிலாண்டபுரம் சிவாலய மண்டபத்தில் நடைபெற உள்ளது. அக்கூட்டத்தில் மாவட்ட, மாநில நிர்வாகிகளும் தேர்வு செய்யப்பட்டு பொறுப்பேற்க உள்ளனர். தமிழகத்தின் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் வேட்பாளர்களை போட்டியிட தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. பாரத மோட்டார் மக்கள் கட்சியின் மாநில துணை செயலாளர் காங்கேயம் நடராஜன் அவர்கள் தலைமையில் நடைபெறும் அக்கூட்டத்தில் அக்கட்சியின் தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். தென் தமிழக வேட்பாளர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு கூட்டத்தை சிறப்பிக்க திட்டமிட்டுள்ளனர். டிங்கர், பெயிண்டர், டெய்லர், பத்திரிகை நிருபர்கள், கட்டிட பணியாளர்கள், உணவு தயாரிக்கும் சமையல் வல்லுநர்கள், தூய்மை பணியாளர்கள் என அனைத்து அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் அனைவரையும் பாரத மோட்டார் மக்கள் கட்சியின் சார்பாக கலந்து கொள்கிறார்கள் என்று அக்கட்சியின் தலைவர் முபாரக் அவர்களும் பொதுச் செயலாளர் கிருபாகரன் அவர்களும் அறிவித்தார்கள்.